வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். ரணில் பக்கம் தாவிய அங்கஜன் ராமநாதன். ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க பன்னிரண்டு நாடுகளுக்கு இலங்கை அழைப்பு. மாத வருமானத்தில் பின்தள்ளப்பட்ட ரணில். இத்தாலியிலிருந்து கொழும்பிற்கு அனுப்பப்பட்ட பரிசு பொதியில் சிக்கிய பொருள். அனைத்திற்கும் வரிசை என இருந்த நாட்டை ரணிலே மீட்டெடுத்தார் டக்ளஸ் புகழாரம். விவசாயத்துறை மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும் அனுர பகிரங்கம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்க மேலும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். தங்களது ஆதரவை நேற்று கொழும்பு பிளேவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான சாரதி துஸ்மந்த ஆகியோரை இவ்வாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். இதேவேளை நேற்று முன்தினம் முன்னாள் அமைச்சர் எஸ் பி நாவின்னவும் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க பன்னிரண்டு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலைதீவு மற்றும் ஏனைய நாடுகளும் அடங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் அவதானித்து அறிக்கை ஒன்றை வழங்க உள்ளதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் அதிக மாத வருமானம் பெறும் வேட்பாளராக திலித் ஜயவீரவும் குறைந்த மாத வருமானம் கொண்ட வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். லஞ்சம், ஊழல் மற்றும் சொத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவலுக்கு அமைய மௌபிம ஜனதா கட்சியிலிருந்து இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வர்த்தகர் திலித் ஜயவீரவின் மாத வருமானம் ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அதிகூடிய மாதாந்த வருமானம் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ எனவும் அவரது மாத வருமானம் பதிமூன்று லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் மாதாந்த வருமானம் நான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தைந்து ரூபாய் என்றும் இவரே இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்து எண்பத்தையாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு ரூபாய் மாதாந்த வருமானத்துடன் இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் காணப்படுகின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் படையின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் மாத வருமானம் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு ரூபாய் என்றும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் மாத வருமானம் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்று எண்பத்தாறு ரூபாய் என்றும் மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவான் போபகேயின் மாத வருமானம் மூன்று லட்சம் ரூபாய் என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்தாலியிலிருந்து கொழும்பிலுள்ள பொருட்களை விநியோகம் செய்யும் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட பரிசு பொதியொன்றிலிருந்து முப்பது கிலோகிராம் ஹஷிஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் இருநூற்று பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் என சுங்க பேச்சாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட தெரிவித்துள்ளார். இதன்போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மற்றும் சந்தேக நபர் ஒருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்துகம பிரதேசத்தில் உள்ள முகவரிக்கு இந்த பொதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்க பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய போலீசாரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமலும் பற்றாக்குறையாகவும் அனைத்திற்கும் வரிசை என இருந்த நாட்டை இரண்டு வருடத்திற்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாற்றியிருக்கின்றார் என கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடு இருளில் மூழ்கடிக்கும் போது நாட்டை மீட்கக்கூடியவர் யார் என்பதை அறிந்து அப்போதே நான் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவின் பெயரை சிபார்சு செய்திருந்தேன். இவரால் தான் இப்பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என நான் நம்புகின்றேன். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களை தமிழ் பிரதிநிதிகள் சந்திக்கும் போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவீர்களா என கேட்கிறார்கள். அதனை அவர்களிடம் கேட்க வேண்டியதில்லை. அனைத்தும் அரசியலமைப்பிலே உள்ளது. அதனை பெறுவதற்கு நாங்கள் தான் முன்னெடுக்க வேண்டும் என்றார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு விவசாயத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடுகண்ணாவை பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் விவசாயத்துறை மேம்படுத்தப்பட வேண்டும்.
கட்டம் கட்டமாக நாட்டின் விவசாயத்துறையை முன்னேற்றமடைய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.